நாளைய அரசு அலுவலர்களாக மாறப்போகிற அன்பிற்கினிய போட்டித் தேர்வர்களே, போட்டித் தேர்வு தளத்தில் தமிழ் பாடப்பகுதியில் இலக்கண குறிப்பு என்பதை பற்றி நாம் சமீப காலமாக பார்த்து வருகிறோம். அந்த அளவில் இன்றைக்கு நாம் இந்த உவமைத்தொகை உருவகம் இதை பற்றி நம்ம இதில் பார்ப்போம். தொகைன்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். தொகை என்றால் மறைந்து வருவது. பண்பு தொகையில் மை, ஆன, ஆகிய மறைந்து வரும். வினைத்தொகையில் காலங்கள் மறைந்து வரும். இப்போ ஓமை தொகையில் என்ன மறைஞ்சு வரும் அப்படின்னா ஓம உருபுகள் மறைந்து வரும். போன்ற, போல, புறைய, ஒப்ப, உரள, மான, கடுப்ப, இயைய, ஏய்ப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன இப்படிலாம் சொல்லுவாங்க ஓம உருபுகள்லாம். குறிப்பாக நீங்கள் போன்ற அது மாதிரி வச்சுக்கோங்களேன். போன்ற ஓம உருபுகள், போன்ற, போல, இது மாதிரி ஓம உருபுகள் மறைந்து வரும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். உருவகங்கிறது என்னன்னு நம்ம அதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ உவமை தொகை மறைந்து வருவதனாலே தொகை. ஒரு உவமேயத்திற்கும் uvamaanam uvameyam அப்படிம்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு முத்து பல்லுன்னு இருக்கு, முத்துன்னு ஒன்று இருக்கு, பல்லுன்னு இருக்கு. ரெண்டு பொருள்களை இதுல நம்ம சொல்லியிருக்காங்க. முத்து ஒன்று, பல்லு ஒன்று. இதுல முத்து வந்து உவமை, உவமை கொஞ்சம் மாற்றி சொன்னோம்னா uvamaanam அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பேர் என்ன? உவமைன்னு சொல்லலாம், இல்லாட்டி uvamaanam. பல்லுங்கிறது பொருள், முக்கிய பொருள் வந்து இப்போ பல்லு தான். அதை வந்து uvameyam அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு பேர் உவமை அல்லது uvamaanam. பல் என்பது uvameyam. இந்த உவமானத்துக்கும் உவமேயத்துக்கும் இடையில, உவமானத்துக்கும் உவமேயத்துக்கும் இடையில ஓம உருபு மறைஞ்சு வரணும். பல் எப்படிங்க இருக்கு? பல்லு முத்து போன்ற பல். முத்து என்பது uvamaanam அல்லது உவமை, பல் என்பது uvameyam. ரெண்டுக்கு இடையில முத்து போன்ற, போன்ற என்பது மறைந்து வருவதனாலே இதுக்கு பேரு உவமை தொகை அப்படின்னு பேரு. உவமையாக வரக்கூடிய ஒரு தொடர்ல ஒன்று மறைந்து வருவதனால அதுக்கு பேரு உவமை தொகை, அல்லது ஓம உருபு மறைஞ்சு வர்றதுனால உவமை தொகை அப்படின்னு சொல்லிடலாம். வாழைக்கரம்னு இருக்கு. வாழைக்கரம் என்ன பொருள்? வாழையை கையில் வச்சிருக்கிறதா? அப்படி இல்லை, கை பார்க்குறான், கை வந்து வழவழன்னு இருக்கு. அப்ப எப்படின்னா வாழை போன்ற கரம். வாழை என்பது உவமை அல்லது uvamaanam, கரம் என்பது uvameyam. ரெண்டுக்கும் இடையில போன்ற மறைஞ்சு வந்திருக்கிறதுனால உவமை தொகை அப்படின்னு பேர். தாய் தமிழ்னு இருக்கு.
இப்ப எது பொருள்? தமிழ் தான். தமிழ் எப்படிப்பட்டதான்? தாய் போன்ற தமிழ். தாய் என்பது ஓமை. சிறந்த பொருளை முன்னாடி சொல்லணும். தாய் என்பது ஓமை. தமிழ் எப்படிங்க இருக்கு அப்படின்னா தாய் போல இருக்குன்னு இருக்கணும். தாய் போல தமிழ் இருக்கிறது. தாய் போன்ற தமிழ். எது மறைஞ்சிருக்குங்க? போன்ற மறைஞ்சிருக்கிறதுனால ஓமை தொகை அப்படின்னு சொல்றோம். பிணி பசி அப்படின்னு இருக்கும். பிணி பசி, பிணி பசி. பிணினா நோய், நோய் போன்ற பசி. நோய் எப்படி உபத்திரம் பண்ணும், நோய் எப்படி தொந்தரவு கொடுக்கும்? ஒரு புண்ணு இருக்குதுன்னா வலிக்கும் இல்லையா, எப்படி கடந்து அரட்டுவான் இல்லையா, அது மாதிரி பசி. அப்ப பிணி போன்ற நோய் போன்ற பசி போன்ற மறைஞ்சிருக்கிறதுனால ஓமை தொகை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல இருக்கிறது ஓமையா இருக்கணும். ஓமைக்கு இன்னொரு பேரு uvamaanam. பின்னாடி இருக்கிறது uvameyam. உவமானத்துக்கும் ஓமைக்கும், உவமானத்திற்கும் உவமேயத்திற்கும் இடையில uvamaurubu மறைஞ்சு வரணும். இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், உவமை தொகை அப்படின்னு சொல்றோம். நிறைய சொல்லலாம் நம்ம. கார் கூந்தல்னு இருக்கு. கார் கூந்தல். கார்னா என்ன? கார்னா மேகம். மேகம் மாதிரி கூந்தல் அப்படின்னா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குன்னு அர்த்தமா? இல்லைங்க, அலை அலையாக. மழை மேகத்துக்கு பேர் தான் கார்னு பேரு. சாதாரணமாக இருந்தால் அது வெண்மேகம். கார்னு எதை சொல்லுவாங்கன்னா மழை வருவதற்கு முன்பு இருக்கிற கருப்பு நிறத்தை உடைய மேகம். அது அலை அலையாக இருக்கிறது. அது மாதிரி நிறைய கூந்தல் இருந்தால் அதை கார் கூந்தல்னு சொல்லுவாங்க. கார் போன்ற கூந்தல். கார் என்பது உவமை, கூந்தல் என்பது uvameyam. ரெண்டு கடையில போன்றேன்னு வந்திருக்கிறதுனால உவமை தொகைன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ உருவகம்னா என்ன? உருவகம்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, அப்படியே இந்த உவமை தொகையோட ஒரு மாற்றம் தான் உருவகம். அதனாலதான் நம்ம ரெண்டையும் ஒன்றா நடத்துறோம். உருவகம்னா என்னன்னா, இங்க பாருங்க ரெண்டும் வேறுபாடு இருக்கும். உவமை வேறு, uvameyam வேறு. இது போல அது அப்படின்னு சொல்லி ரெண்டும் வேற வேறையா சொல்லியிருப்பான். ஆனா உருவகம் அப்படி இல்லை. உவமை வேறு uvameyam வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றுமாறு, ஒன்றே, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இங்க வேற வேற பாருங்க, தாய் மாதிரி இருக்குது தமிழ், தமிழ் எப்படி இருக்குது? தாய் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. உருவகம் அப்படி இல்லைங்க. இப்ப அப்படியே கொஞ்சம் மாத்தி பாருங்க, பல் முத்துன்னு போடுவாங்க. முத்து பல்ல எப்படி போடுறோம்? பல் முத்துன்னு போடுறோம்.
பல்லு மாதிரி இருக்கு முத்துன்னு சொல்றதா? சொல்ல முடியாது. அது எப்படி சொல்லலாம்? இப்ப இதை பல்லாகிய முத்து, இந்த இருக்க பல்லாகிய முத்து, அப்ப இது உருவகம். ரெண்டும் ஒன்றே என்று தோன்றுமாறு சொல்வது. வாழை கரம்னு இருக்கு, கரமாகிய வாழை என்ன மறைஞ்சிருக்குங்க? ஆகியன்னு மறைஞ்சிருக்கும். ரெண்டும் ஒண்ணு, கரமாகிய வாழை, அதனால உருவகம்னு பேருங்க. இது பாருங்க, தாய் தமிழ் எடுத்துக்கோங்க. தாய் போன்ற தமிழ்னு சொன்னேன், அப்படியே கொஞ்சம் மாத்தி தமிழ் தாய்னு சொல்லி பாருங்க. தமிழ் போன்ற தாய், உங்க அம்மா எப்படிப்பட்டவங்க? தமிழ் மாதிரி இருக்காங்க சொல்றதா? தமிழ் தான் அம்மா மாதிரி, அம்மா தமிழ் மாதிரி கிடையாதுங்க. அப்ப எப்படி சொல்றது? தமிழாகிய அம்மா, தமிழாகிய தாய். அப்ப தமிழையும் தாயையும் ஒன்னாக்குறான். தமிழ் எப்படின்னா தமிழ் வந்து அம்மாங்கிறான். என்ன தமிழ்? தமிழாகிய தாயை வணங்குகிறேன். அங்க எப்படி? தாய் போன்ற தமிழை வணங்குகிறேன். அப்ப ரெண்டும் வேற வேற இடம். தாய் மாதிரின்னு வச்சுக்கிட்டான். இங்க அப்படி இல்லை, தமிழையே தாயாக கொண்டு விடுகிறான். ஆக இதுக்கு பேர் உருவகம்னு பேர். பிணி பசின்னு சொன்னேன். பசிப்பிணி, பசியாகிய பிணி. நம்ம கூந்தல் கார் அப்படின்னு நம்ம எழுதிக்கிட்டே போகலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஓமை தொகையில முதல்ல ஓமை இருக்கும், அப்புறம் uvameyam இருக்கும். அதாவது ஓமிக்கப்படக்கூடிய பொருள் இருக்கும். இப்போ முத்துப்பல் அப்படின்னா முத்துங்கிறது தான் ஓமை, அது முன்னாடி இருக்கும். பல்லு வந்து பின்னாடி தான் இருக்கும். நடுவுல போன்றங்கிறது மறைஞ்சிருக்கும். எதுல? ஓமை தொகையில். உருவகத்துல அப்படியே மாறிக்கும். எது முன்னாடி போயிடும்? அந்த ஓமை சொன்ன பொருள் இருக்குல்ல, பல் முத்து அப்படின்னு முத்து பின்னாடி போயிடும். ஆனா அது ஓமை மாதிரி செயல்படாது. எது ஓமை எது பொருள்னு தெரியாம ரெண்டும் ஒன்னாயிடும். நல்ல உதாரணம் வந்து தாய் போன்ற தமிழ், தாய் தமிழ், அது ஓமை தொகை. தமிழ் தாய், தமிழாகிய தாய், அது உருவகம். ஆகிய என்பது மறைஞ்சு வந்தா அதுக்கு பேர் உருவகம்னு பேரு. போன்றங்கிறது மறைஞ்சு வந்தா அங்க ஓமை தொகைன்னு பேர். ஓமை தொகையில ஓமை வேற ஓமையம் வேறன்னு தெரியும். உருவகத்துல ரெண்டும் ஒன்னே அப்படின்ற மாதிரி இருக்கும். உருவகத்துல வந்து மறைஞ்சிருக்கும். எது மறைஞ்சிருக்கும்? ஆகிய மறைஞ்சிருக்கும். ஆனா நீங்க அதை போய் தொகைன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. ரெண்டும் ஒன்றேயாக உருவகப்படுத்தி இருப்பதனாலே அது உருவகம் என்று அழைக்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த உவமை தொகை உருவகம் இந்த வேறுபாட்டையும் இதற்குரிய விளக்கத்தையும் நீங்கள் நன்கு தெரிந்து கொண்டால் இந்த பகுதியில் மிகச்சிறப்பான தெளிவையும் மதிப்பெண்களையும் பெற முடியும். வணக்கம், நன்றி.